நாம வாழக்கூடிய உலகத்துல நாம உண்ணக்கூடிய உணவான உருளைக்கிழங்க எந்த நாடு அதிகமா உற்பத்தி பண்றாங்க அப்படின்ற தகவல் தான் நாம இதை பத்தியில பார்க்க போறோம். ஸோ பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். உருளைக்கிழங்கு எந்த நாடு அதிகமா உற்பத்தி பண்றாங்க, எவ்வளவு ஒவ்வொரு ஆண்டும் அவங்க உற்பத்தி இருக்கு, எந்தெந்த நாடெல்லாம் உருளைக்கிழங்கு உற்பத்தி பண்றாங்கன்ற முழு தகவலும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உருளைக்கிழங்கு சிறு பிள்ளைகள் அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய உணவா இருந்தாலும் பெரியவர் வந்து கொஞ்சம் குறைவாக தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா வாயு தொல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கை கால் முட்டியெல்லாம் கொஞ்சம் இழுக்கும் அப்படி இப்படின்ற மாதிரி விஷயமா இருக்கு. ஆனா உருளைக்கிழங்கு அபரிவிதமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு உணவு அப்படின்றது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சின்ன குழந்தைகளும் அதிகப்படியா உருளைக்கிழங்கு வந்து அப்படியே வந்து அவிச்சே கொடுக்கலாம் சொல்லுவாங்க. இப்படி இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு மொத்தமா எத்தனை வகைகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1000க்கும் மேற்பட்ட வகைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு நம்ம பார்த்து 1 2 அப்படிதான் 3. நான் என்ன பொறுத்தவரைக்கும் கடையில பார்த்து 1 2 3 வகை தான் பார்த்திருக்கேன். 1000க்கும் மேற்பட்ட உருளைக்கிழங்கு வகைகள் இருக்கு. இந்த உருளைக்கிழங்கு பிறப்பிடம் பாத்தீங்கன்னா தென் அமெரிக்காவில தான் உருளைக்கிழங்கு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அங்கிருந்து தான் உலகம் முழுக்கும் இந்த உருளைக்கிழங்கு பரவி இருக்கு. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா நாம சாப்பிடக்கூடிய, அதாவது நம்ம குழம்புல போட்டு சாப்பிடறோம்ல அந்த உருளைக்கிழங்கும் நம்ம சிப்ஸ் பாக்கெட்டை சாப்பிட்றோமே அந்த உருளைக்கிழங்கு ஒண்ணு கிடையாது. அது வேற உருளை, இது வேற உருளை. ஸோ ஒவ்வொரு பிராண்டு சிப்ஸ் கம்பெனியும் வச்சிருக்கக்கூடிய உருளைக்கிழங்கும் வேற. எல்லாருமே அவங்க பிராண்ட் அவங்க விவசாயி வந்து உருளைக்கிழங்கு உற்பத்தி பண்ணா அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அதே போலதான் நாம சாப்பிடுற உருளைக்கிழங்கும் அது வேற. ஸோ 1000 வகைகளுக்கும் மேலான உருளைக்கிழங்கு இருக்கு. இந்த ஆப்டிகலை படிக்கும்போது எனக்கே பெரிய ஆச்சரியமா இருந்தது, 1000க்கும் மேற்பட்ட வகைகள் இருக்கு. ஸோ அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு எந்த நாடெல்லாம் அதிகமா உற்பத்தி பண்றாங்க அப்படின்னு தகவல் நம்ம பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா உற்பத்தி பண்ணக்கூடிய நாடா முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு சீனா தான் இருக்காங்க. ஆண்டுக்கு பாத்தீங்கன்னா 95.6 மெட்ரிக் டன் வந்து பாத்தீங்கன்னா அவங்க உருளைக்கிழங்கு உற்பத்தி பண்றாங்க. அவங்களுக்கு அடுத்தபடியா இரண்டாவது இடத்துல நாடு இந்தியா. இந்தியா வந்து பாத்தீங்கன்னா 56.2 மெட்ரிக் டன் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து உருளைக்கிழங்கு உற்பத்தி பண்றாங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியா மூன்றாவது இடத்துல நாடு உக்ரைன் வந்து பாத்தீங்கன்னா 20.9 டன் பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு உற்பத்தி பண்றாங்க, ஏற்றுமதியும் பண்றாங்க. உக்ரைன் வந்து அதிகப்படியா ஏற்றுமதியும் பண்றாங்க. ஸோ ரஷ்யா வந்து பாத்தீங்கன்னா 18.9 மெட்ரிக் டன் வந்து உற்பத்தி பண்றாங்க, நான்காவது இடத்துல இருக்காங்க. ஐந்தாவது இடத்துல நாடு தான் யுனைடெட் ஸ்டேட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 17.8 மெட்ரிக் டன் வந்து உற்பத்தி பண்றாங்க. ஸோ இந்த டாப் 5 நாடுகள் தான் உலகத்துல அதிகப்படியா உருளைக்கிழங்கு உற்பத்தி பண்ணக்கூடிய நாடா பார்க்கப்படுது. ஸோ எல்லா ஊட்டச்சத்துக்களும் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த உருளைக்கிழங்கு 1000 வகைகளும் மேலா இருக்கக்கூடிய இந்த உருளைக்கிழங்கு இந்த டாப் 5 நாடுகள் தான் அதிகப்படியா உற்பத்தி பண்றாங்க. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா உற்பத்தி பண்ணக்கூடிய நாடா முதலாவது இருக்கக்கூடிய நாடா சீனா தான் இருக்காங்க. ஏன்னு கேட்டா அவங்களுக்கு அந்த நிலப்பரப்பு அவங்களுக்கு அது ஏற்ற வகையில் இருக்கிறதா பார்க்கப்படுது. அதனாலதான் அதிகப்படியான உருளைக்கிழங்கை வந்து சீனாவால உற்பத்தி பண்ண முடியுதா பார்க்கப்படுது. அதிகப்படியான பாதுகாப்பு அமைப்புகளும் அவங்க கிட்ட இருக்கு, பாதுகாப்பு கிடங்குகளும் அதிகப்படியா இருக்கு, சேமிப்பு கிடங்கும் அதிகப்படியா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ பல மேலை நாடுகளுக்கு அவங்க ஏற்றுமதி செய்வதா சொல்றாங்க. ஸோ இதனாலதான் அதிகப்படியான உற்பத்தியில் சீனா முதலிடத்தில் இருக்காங்க. சீனால உற்பத்தி பண்ணக்கூடிய இந்த உருளைக்கிழங்கு பாத்தீங்கன்னா யுனான், இன்டர் மங்கோலியா, கிச்சுவான் போன்ற மாகாணங்கள் வந்து உருளைக்கிழங்கு உற்பத்திக்கு மிகவும் சப்போர்ட் பண்ணக்கூடிய மாகாணங்களா இருக்கு. அதுக்கு ஏற்ற வகையில அதோட மண் அமைப்பு இருக்கு, மலை அமைப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இதனாலதான் சீனா வந்து அதிகப்படியான உருளைக்கிழங்கு வந்து உற்பத்தி பண்றாங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்திலேயே அதிகப்படியான நாம உண்ணக்கூடிய, விரும்பி உண்ணக்கூடிய இந்த உருளைக்கிழங்கை எந்த நாடு உற்பத்தி பண்றாங்க, எந்தெந்த நாடெல்லாம் உற்பத்தி பண்றாங்க தகவல் கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்ட தகவல் கண்டிப்பா உங்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் தேவைப்படுச்சா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே போல உருளைக்கிழங்கு யாருக்கெல்லாம் பிடிக்குமா லைக் பண்ண ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்க சப்ஸ்கிரைப் வச்சுக்கோ. அப்பதான் நாம போகக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பத்தி நீங்க பயன்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.